Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Welcome to I P S Finance. இன்னைக்கு நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி எழுபத்தி மூணு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி இருபத்தி அஞ்சுல முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் எட்நூத்தி ஐம்பத்தி அஞ்சு புள்ளிகள் அதிகரித்து எழுபத்தொன்பதாயிரத்தி நானூத்தி எட்டுல நிறைவடைஞ்சிருக்கு. மூணு நாள் லீவுக்கு அப்புறம் எப்படி இருக்கும்னு நம்ம மார்க்கெட் நினைச்சோம். ஆனா இன்னைக்கு ஏறி தான் முடிஞ்சிருக்கு. வாங்க, இதை பத்தி நம்ம பொருளாதார விமர்சகர் Nagappan சார்கிட்ட டீட்டெயிலாக வந்து பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், தொடர்ந்து அஞ்சாவது ஒர்க்கிங் டேல மார்க்கெட் வந்து ஏறி இருக்கு. இருபத்தி நாலாயிரங்கிற அந்த இதையும் வந்து டச் பண்ணியிருக்கு.
ம்.
ப்ராடர் மார்க்கெட்லயுமே எல்லாமே பாசிட்டிவா தான் தெரியுது.
ஆமா.
செக்டார் பார்க்குறப்ப அப்படிதான் வந்து தெரியுது. புல்லிஷ் ட்ரெண்டுக்கு வந்துட்டோமா சார் கம்ப்ளீட்டா?
ஏன்னா எல்லாத்துலயும் Bullish Trend வந்துட்டு இருக்குது. முதலீட்டாளர்களுக்கு கொண்டாட்டம்னு சொல்லலாம் கிட்டத்தட்ட. ஏன்னா பங்குச்சந்தை மட்டும் அதிகரிக்கவில்லை, தங்கமும் கூட இப்போ வந்து முன்ன எப்போதும் தொடாத ஒரு புதிய உச்சம்னு சொல்லுவோம்ல, சரித்திரத்துல இல்லாத அளவுக்கு ஒரு புதிய உச்சம், அந்த மாதிரியான ஒரு உச்சத்தை மூவாயிரத்தி நானூறு அமெரிக்க டாலர்கள் இந்த ஆண்டு இறுதியில் அல்லது அடுத்த ஆண்டு துவக்கத்துல என்ன தொடும் நான் எதிர்பார்த்தேனோ அதை வந்து இப்பவே அது வந்து அந்த உச்சத்திற்கு சென்று விட்டது.
ம்.
மூவாயிரத்தி நானூறு டாலர்கள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட எழுபது டாலர்களுக்கு மேல இன்னைக்கு மட்டும் ரெண்டே கால் பர்சன்ட் ரெண்டரை பர்சன்ட் வரைக்கும் அதிகரிச்சு இன்னைக்கு தங்க வணிகம் நடந்திருக்கு. அதே மாதிரி நீங்க சொன்ன sensex எண்ணூத்தி ஐம்பத்தி ஐந்து புள்ளிகள், நிப்டியும் அதே மாதிரி இருநூறு இருநூத்தி எழுபத்தி நான்கு புள்ளிகள் கிட்ட அதிகரிச்சிருக்கு. அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ பார்த்தா ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஐந்து அட்வான்ஸ், அறுநூத்தி எண்பத்தி மூணு தான் டிக்ளைன். ஸோ விலை குறைந்த ஒவ்வொரு பங்குக்கும் நிகராக மூன்று பங்குகள் விலை அதுக்கு மேல அதிகரிச்சிருக்கு. அப்பர் சர்க்கியூட் அதிகம், ஐம்பத்தி ரெண்டு வார உச்சத்தை தொட்டது அதிகம். செக்டார்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரே ஒரு செக்டார் எஃப்எம்சிஜி செக்டார், அதை தவிர எல்லா துறையுமே வந்து இன்னைக்கு ஏற்றத்துல. ஸோ I think ஓவராலா மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு புல்லிஷ் ட்ரெண்டுங்கிறது வந்து அதை நோக்கி போகுதுங்கிறது நம்ம வெள்ளி என்று நம்ம வியாழன் என்று சென்ற வாரம் நம்ம முடிவடையும் பொழுது பார்த்தோம். அப்படித்தான் தோ தெரியுது அப்படின்னு. ஸோ அதுதான் வந்து தொடர்ந்து உறுதி செய்யப்பட்டு வருகிறது. இதுக்கு இது எல்லாமே நம்ம இந்தியாவுக்கு ஃபேவரபிளா இருக்கக்கூடிய விஷயம்னு பார்த்தா மூன்று விஷயங்கள். ஒன்று, டாரிஃப் வார்ல இந்தியா இடை ஒரு ஒரு இன்பிட்வீன் பாத்தை எடுக்கிறது. இது இதுல வந்து இந்தியாவை எந்த விதத்திலையும் சிக்க வைக்க முடியாத லெவல்ல சைனாவும் அமெரிக்காவும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய கடும் போட்டிக்கு இடையில இந்தியா அதுல வந்து ஒரு ஆதாயம் அடையக்கூடிய வாய்ப்பு இருப்பதா பார்க்கப்படுகிறது. ஒன்று. ரெண்டாவது, ரூபாய்க்கு நிகரான டாலருடைய மாற்று விகிதம். ஒரு பக்கம் டாலருடைய மதிப்பு கணிசமாக குறைந்திருக்கிறது, தொண்ணூத்தி எட்டரைக்கு வந்துருச்சு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அது சர்வதேச சந்தையில டாலர் இண்டெக்ஸ் இருக்கு இல்லையா, யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் வந்து தொண்ணூத்தி எட்டே கால் கிட்ட வந்திருக்குது. ஸோ இது வந்து பத்து பன்னெண்டு பர்சன்ட் கிட்ட வீழ்ச்சி இந்த வருஷம் தொட்ட பீக்ல இருந்து. ஸோ அதனால ரூபாயினுடைய மதிப்பு உயர்ந்திருக்கிறது அல்லது டாலருடைய மதிப்பு குறைந்து குறைந்திருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன் சர்வதேச சந்தையில இருக்கக்கூடிய மாற்றத்தின் காரணமாக. ஸோ கச்சா எண்ணெயுடைய விலையும் குறைஞ்சிருக்கு. ஸோ மூன்று விதமான பெனிஃபிட். கச்சா எண்ணெய் குறைந்ததுனால நமக்கு அந்நிய செலாவணி கையிருப்பு குறைவாக வெளியேறும். அதே சமயத்துல டாலருடைய மதிப்பு குறைஞ்சிருக்கிறதுனால நமக்கு வந்து அதுவும் ஒரு ஆதாயம். கொஞ்சம் ரூபாய் கொடுத்தே நம்ம டாலரை வாங்க முடியும், அதிக ரூபாய் கொடுத்து வாங்க வேண்டாம். எண்பத்தி எட்டு வரைக்கும் போணுச்சு சில வாரங்களுக்கு முன்பு, அவ்வளவு இல்லை, இப்போ எண்பத்தி ஐந்து கிட்ட வந்துருச்சு. இது ரெண்டாவது. மூன்றாவது, டேரிஃப் வார்ல இந்தியாவுக்கு ஒரு சாதகமான சூழல் மெல்ல எமர்ஜ் ஆகி வருவதாக கருதப்படுவது. இதன் மூன்றின் காரணமாக கடந்த சில நாட்கள தொடர்ந்து அடி வாங்கிட்டு இருந்த ஐடி பங்குகள் கூட பார்த்திருப்பீங்க, ஐடி துறை பங்குகள்ல பதிமூவாயிரம் கோடி கிட்ட வித்திருக்காங்க போன வாரம்லாம். அதையும் தாண்டி இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஐடி பங்குகள் ஒரு ஸ்திரத்தன்மையை எட்டி இன்னும் சொல்ல போனால் ஏற ஆரம்பிச்சிருக்கிறதையும் இன்னைக்கு பார்த்தோம். அதுதான் இன்னைக்கு நிலவரம்.
ஆமா sir, two point two nine percent வரைக்கும் ஐடி Nifty ஐடி வந்து ஏறி இருக்கு.
ஆமா,
அப்ப மொத்தத்துல அவங்கவுங்க எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமா மாறி இருக்கு, நம்ம பேசாம இருந்தா கூட.
<laughs> இல்ல அது ஒரு ஸ்ட்ராட்டஜி இல்லாமல் இருக்காது. அரசாங்கம் வாயை பொத்திக்கிட்டு இருக்கிறது கூட ஒரு ஸ்ட்ராட்டஜி தானே. சில சமயங்கள்ல சைலண்டா ஒர்க் பண்றதும் ஒரு ஸ்ட்ராட்டஜி தான்.
ம்.
ஸோ என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணணும்னு இருக்கு. நம்ம ஊர்ல உதார் விடுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம ஓப்பனா சேலஞ்ச் பண்ணிட்டு டேமேஜ் அதிகப்படுத்தலாம், அல்லது குவாய்ட்டா இருந்தே நம்ம நினைச்சதையும் சாதிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு டிப்ளமசிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம்.
அதனால அது இது வரைக்கும் நமக்கு சாதகமா இருக்கிறத தான் பாக்குறேன். பட் ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். சர்வதேச சந்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, குறிப்பாக அமெரிக்க பங்குச்சந்தையினுடைய ஃபியூச்சர்ஸ் முன்பேற வணிகத்துல இப்போ நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த மாலை வேளையில கணிசமான இறக்கத்துல தான் வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பர்சன்ட்டுக்கு மேல இறக்கத்துல இருக்கு U S hundred index. U S five ஹண்ட்ரடே கிட்டத்தட்ட ஒரு பர்சன்ட் கிட்ட இறக்கத்துல இருக்கு. யூஎஸ் தேர்ட்டியும் அதே மாதிரி முக்கால் சதவீதம் இறக்கத்துல, இருநூத்தி எழுபத்தி ஏழு புள்ளிகள் இறக்கத்துல இருக்கு யூஎஸ் தேர்ட்டி. ஜப்பானிய பங்குச்சந்தை இன்னைக்கு காலையில ஒன்னே கால் பர்சன்ட் இறக்கத்துல தான் முடிவடைந்தது. பிரான்ஸ், ஜெர்மனிய பங்குச்சந்தை, இத்தாலிய பங்குச்சந்தைகள் இதெல்லாம் இறக்கத்துல தான் இருந்தது. Very few markets, Australia, Shanghai, India போன்ற பங்குச்சந்தைகள் மட்டும்தான் இன்னைக்கு பாசிட்டிவா இருந்தது. ஸோ அதனால இது ஒரு மிக்சட் பேக்கா இருக்குங்கிறதுனால நம்ம வந்து தொடர்ந்து காஷனை எக்ஸசைஸ் பண்ணணும். இதுதான் ஓகே, Bullish Trend ரிவர்ஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் குழுக்கள்ல பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில மீண்டும் நிப்டி வந்து இருபத்தி ஆறாயிரத்தை தொட்டு விடும், இருபத்தி ஆறாயிரத்தை தாண்டிடும், sensex எண்பத்தி ஆறாயிரத்தை தாண்டிடும்.
ம். அடுத்த மாசத்துல வந்துருங்கிறாங்க சார். அடுத்த மாசமும் அதுக்கு அடுத்த மாசமும் வந்துருங்கிறாங்க சார்.
<laughs> வரலாம், நம்ம வரும் வரா நம்மளால கெஸ் பண்ண முடியாது. பட் ஆனால் ஒரு பதினைந்து நாட்கள் முன்பு ரொம்ப நெகட்டிவா இருந்தவங்க இப்ப இப்படி மாத்தி சொல்றோம்னா அப்ப அதற்கான தரவுகள் என்ன, என்ன மாதிரியான இது இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கவனிச்சு கவனமா இருக்கணுங்கிறதுக்காக தான் சொல்றோம். ஏன்னா நெகட்டிவா போறப்ப ஒரே அடியா நெகட்டிவா போறதும் சரியில்லை, பாசிட்டிவா போகும்பொழுது ஒரே அடியா பாசிட்டிவா போய் நம்ம அதுல விழுந்து மாட்டிக்கிறதும் வந்து சரியில்லை.
இன்டர்நேஷனல் மார்க்கெட்டை பத்தி சொன்னீங்க சார். யூஎஸ்ல இருக்க ஒருத்தர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து இனிமேட்டு இந்திய மார்க்கெட்ல வந்து முதலீடு பண்ணுங்க, யூஎஸ் மார்க்கெட்ல முதலீடு பண்ணாதீங்கிற ஒரு செய்தி வந்து நேற்று நான் படிச்சேன். அது பரவலாகவும் பகிரப்பட்டிருந்தது. அதை பத்தின உங்க ஒப்பீனியன் என்ன சார்?
ஆமா, சரி, அது வந்து கிறிஸ் வுட் அவர் வந்து சொல்றாரு, முதலீடு சம்பந்தமா பத்தி பேசுனது ஜெஃப்ரிஸ்னு ஒரு முதலீட்டு நிறுவனம். அவர் வந்து சொல்லும் பொழுது சொல்றாரு, இந்த America வில் இப்படி இந்த டாரிஃப் இப்படி அப்படியுமா மாத்தி மாத்தி போடுறது அப்புறம் எடுக்கிறது அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால இன்னொரு பக்கம் வந்து அமெரிக்காவுடைய பங்குச்சந்தையினுடைய வேல்யூவேஷன்ஸ் ரொம்ப ஹையா இருக்கு ஆல்ரெடி. அந்த மாதிரி சூழ்நிலையில ஒரு பேனிக்கும் செட் ஆயிருக்காங்க. விலைவாசி ஏற்றம் வரலாம், வட்டி விகிதம் குறைக்கப்படாது, இனிமேல் அங்கு வந்து பொருட்களுடைய உற்பத்தி காஸ்ட் கூடும், அப்படிங்கிற ஒரு ஒரு சூழல் இருக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய ஆட்டோமொபைல் நிறுவனங்களே என்ன சொல்றதா கேள்வின்னா, நீங்க இதை கொஞ்சம் சீக்கிரமா செட்ரைட் பண்ணலைன்னா நாங்க அமெரிக்காவை விட்டு நாங்க வெளியேறிடுவோங்கிறாங்க. அமெரிக்காவில் வந்து வாகனம் உற்பத்தி செய்யக்கூடியவர்கள் வாகன உதிரி பாகங்கள் நாங்க இந்தியா மாதிரி நாடுகளை நம்பி தான் இருக்கோம், நீங்க இப்படி குழப்பம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நாங்க வந்து அங்கிருந்து இறக்குமதி பண்றது எங்களுக்கு காசு அதிகமாகுதுன்னா நாங்க இங்கிருந்து வெளியே போயிடுறோம் அப்படிங்கிற லெவலுக்கு பேசுறதா இருக்கிறதுனால அந்த அமெரிக்க பங்குச்சந்தை ரொம்ப அதிகமா இருக்கு இந்த நிச்சயமற்ற தன்மையில. அதே சமயத்துல இந்திய பங்குச்சந்தை வந்து ஒரு அதிகமான வாய்ப்பை வழங்கக்கூடியதா இருக்கிறதுனால அவங்க நிறுவனத்துல வந்து ஒரு ஒரு வெயிட்டேஜை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பர்சன்ட் நினைக்கிறேன், குறிப்பிட்ட சதவீதம் அதிகரிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தைவான் மாதிரி சில பங்குச்சந்தைகளில் எங்களுடைய எக்ஸ்போஷரை குறைச்சிக்கிட்டு ரிலேட்டிவா இந்தியாவில் வந்து நாங்க வந்து எங்களுடைய எக்ஸ்போஷரை அதிகரிப்போம், ஏன்னா இங்க வந்து பாதிப்பு குறைவா இருக்கும்னு எதிர்பார்க்கிறோம், வளர்ச்சி அதிகமா இருக்கும்னு எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது இதை தான் வந்து பங்குச்சந்தை ஓரளவுக்கு பிரதிபலிக்கிறதுன்னு தான் எனக்கு தோன்றுகிறது.
சைனா வேற வார்னிங் கொடுத்துருக்காங்கல்ல சார், அது எந்த மாதிரி சார் பாதிப்பு நமக்கு ஏற்படுத்துமா சார்?
ஆமா,
நமக்கு ஏற்படுத்தவே ஏற்படுத்தாதுங்களா?
அதான் நம்ம சொல்றேன், வாயை சும்மா பொத்திக்கிட்டு இருந்தோம்னா நம்ம காரியமே குறியாக நம்ம இருந்தோம்னா வேலை. அப்ப கூட சைனா வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட், not all that இது, but diplomacy plays an important. China என்ன சொல்லியிருக்காங்க மெயினா, எங்களுடைய இன்ட்ரெஸ்டுக்கு எதிராக எங்களை ஃபைட் பண்ணணுங்கிறதுக்காக, எங்களை பாதிப்பு ஏற்படுத்தணுங்கிறதுக்காகவோ நீங்க அமெரிக்காவோடு இணைந்து கொண்டு செயல்பட்டால், அதாவது அமெரிக்காவிலிருந்து திடீர்னு அவங்கள்ட்ட வாங்குற பொருளை நிறுத்திட்டு சைனாட்ட வாங்குற பொருளை நிறுத்திட்டு அதை அமெரிக்காவிடமிருந்து வாங்கினால், அல்லது டியூட்டி ஸ்ட்ரக்சர்ல சைனாவுக்கு அதிகமா டியூட்டியை போட்டு அமெரிக்காவுக்கு டியூட்டியை குறைச்சா, இந்த மாதிரி ரெண்டுல ஏதாவது ஒன்னோ அல்லது ரெண்டும் பண்ணீங்கன்னா, இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா எங்களுக்கு எதிராக நீங்கள் செயல்படுவதாக நாங்கள் நினைத்தால், அமெரிக்காவுக்கு ஆதரவாக நீங்கள் செயல்படுவதாக நினைத்தால் அதற்கான விளைவுகளை, கடும் விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெசிப்ரோக்கல் கவுண்டர் மெஷர்ஸ் அப்படின்னு வார்ன் பண்ணியிருக்காங்க. If you do something, நீங்க ஒரு டீல் என்டர் பண்றீங்க at the expense of Chinese interest அப்படின்னு அவங்களுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸ் அவங்க வந்து ஒரு வார்னிங்கே ஒரு ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து கவனி கவனமாக பா ஏன்னா சைனா வந்து they mean what they say. America வந்து ஒரு டேரிஃப் அனௌன்ஸ் பண்றாங்க, அப்புறம் வந்து நாங்க தள்ளி போடுறேங்கிறாரு, அப்புறம் திரும்ப அனௌன்ஸ் இன்னொரு டேரிஃப் அனௌன்ஸ் பண்றாரு, இதுக்கு தொண்ணூறு நாள் விடுமுறைங்கிறாரு. சைனா அந்த மாதிரிலாம் கிடையாது, வந்தாங்கன்னா அடிச்சு முடிச்சுட்டு போயிடுவாங்கிற ஒரு பிம்பம் இருக்கிறது. அது மாதிரி நடப்பாங்களான்னு தெரியல, பார்க்கணும். கடந்த காலங்களில் நடந்திருக்காங்க. ஸோ இதனால வந்து ஒரு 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 பதட்டமான ஒரு சூழல் அமெரிக்க பங்குச்சந்தையில், அமெரிக்க நிறுவனங்கள், அமெரிக்க பொருளாதாரத்தில் இருக்குங்கிறது, அதை சார்ந்திருக்கக்கூடிய நாடுகளுடைய பொருளாதாரங்கள் இருக்குங்கிறது நம்ம கவனிக்க முடிகிறது.
குவார்டர்லி ரிசல்ட்ஸும் வந்துட்டு இருக்கு இல்லைங்க சார்? பொதுவாக பேங்கோட ரிசல்ட்ஸ் நிறையா வந்திருக்கு இந்த லீவ் நாட்கள்ல.
ஆமா ஆமா ம்
அதுல இருந்து நமக்கு என்னென்ன சார் லேர்னிங் இருக்கு?
நிறைய இப்போ வந்து இந்த வரக்கூடிய நாட்கள்ல நிறைய முக்கியமான நிறுவனங்களுடைய முடிவுகள் வெளியாக இருக்கிறது. Hindustan Unilever, Nestle, கன்சி எஃப்எம்சிஜி பார்த்தீங்கன்னா நிறைய Tata consumer, Nestle, Hindustan Unilever, அதே மாதிரி டெக்னாலஜி துறையில H C L Tech, Maruti Suzuki, Axis Bank, L T I Mindtree technology துறை, Tata Investments, Bajaj Housing, Tata Technology, Shriram Finance, இந்த மாதிரி நிறைய நிறுவனங்கள் வெளியாக இருக்கிறது. குறிப்பாக நாளைக்கு பார்த்தீங்கன்னா H C L Technology, Mahindra Mahindra Finance, Tata Communication, Waaree Energy இதெல்லாம் வெளியாக இருக்கிறது. நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னா வந்து Tata Consumer Products, Bajaj Housing Finance, Can Fin Homes, Dalmia cement company இருக்குல்ல அது, எல்டிஐ மைண்ட்ரி, மகாராஷ்டிரா ஸ்கூட்டர்ஸ், இந்த மாதிரி நிறுவனங்கள் வெளியாக இருக்கிறது. பட் இந்த கடந்த இரண்டு மூன்று நாட்கள் இன்றும் உட்பட சில முக்கியமான முடிவுகள் வெளியானது. அதை முதல்ல என்னங்கிறத நம்ம பார்த்துருவோம். முக்கியமாக மூன்று வங்கிகளுடைய காலாண்டு முடிவுகள் வெளியானது. அப்கோர்ஸ் HDFC வங்கி ஆண்டு முடிவுகளும் அன்ஆடிட்டட் ரிசல்ட்ஸையும் போட்டாங்க. பட் அதை நம்ம பின்னர் பார்க்கலாம். பட் காலாண்டு முடிவுகள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த முடிவுகள் வந்து பாசிட்டிவா இருந்தது இந்த மூன்று வங்கிகளுக்கும். அதை தொடர்ந்து இந்த மூன்று நிறுவனங்களுடைய பங்கு விலையும் இன்று ஏற்றத்தில் முடிவடைந்ததை பார்த்தோம். குறிப்பாக ஐசிஐசிஐ வங்கி நான்காம் காலாண்டு முடிவுகள்ல பதினெட்டு பர்சன்ட் அவங்களுடைய நிகர லாபம் அதிகரிச்சிருக்கு. இப்ப இதுல பாத்தீங்கன்னா ஒரு குழப்பம் வரும். ஒரு செய்தித்தாள்ல வந்து இன்னைக்கு போட்டிருக்காங்க பதினஞ்சு பர்சன்ட் நிகர லாபம் அதிகரிச்சிருக்கு பதிமூவாயிரத்தி ஐநூத்தி ரெண்டு கோடி அப்படின்னு.
ம்.
இன்னொரு செய்தித்தாள்ல பதினெட்டு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு, ஆனால் பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது கோடி. அது எப்படி ஒண்ணுல வந்து பதினஞ்சு பர்சன்ட், இன்னொன்னுல வந்து பதினெட்டு பர்சன்ட். பதினஞ்சு பர்சன்ட் அதிகரிச்சது பதிமூவாயிரத்தி ஐநூத்தி ரெண்டு கோடி, ஆனால் பதினெட்டு பர்சன்ட் அதிகரிச்சதுன்னு பார்க்கும் பொழுது பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது கோடி தானே, எப்படி அப்படிங்கிற ஒரு குழப்பம் முதலீட்டாளர்களுக்கு வரலாம்.
ம்.
இங்கதான் இந்த ரிப்போர்ட்டிங் வந்து ஒரு ஸ்டாண்டர்டைஸா பண்ணணுங்கிறத வந்து செபி அறிவுறுத்தணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டுமே பொய் கிடையாது, ரெண்டும் உண்மைதான். என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா ஐசிஐசிஐ வங்கி பதினெட்டு பர்சன்ட் வந்து நிகர லாபம் அதிகரிச்சிருக்குன்னு சொல்றது ஒரு அந்த ரிப்போர்ட் பேப்பர்ல சொல்லியிருக்கிறது என்னன்னா ஸ்டாண்ட் அலோன் நெட் Profit, அந்த அந்த நிறுவனத்துடைய கோர் business, மெயின் business, அவங்களுடைய சப்சிடரிஸ் மற்றதெல்லாம் துணை நிறுவனங்கள் அசோசியேட்ஸ் சேர்க்காமல் இருக்கக்கூடியது, அசோசியேட்ஸ்ல துணை நிறுவனங்களை சேர்க்காமல் இருக்கக்கூடிய நிகர லாபம்ங்கிறது பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது கோடி. இது பதினெட்டு பர்சன்ட் அதிகரிச்சு. அதே கன்சாலிடேட்டடா பார்க்கும் பொழுது அதனுடைய துணை நிறுவனங்கள் உள்ள இருக்கக்கூடிய இதெல்லாம் சேர்த்து பார்க்கும் பொழுது பதினஞ்சு புள்ளி ஏழு பர்சன்ட். அதனாலதான் சேர்த்து பார்க்கும் பொழுது நிகர லாபம்ங்கிறது பதிமூவாயிரத்தி ஐநூத்தி ரெண்டுங்கிறது ஜாஸ்தியா இருக்குது, பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பதுங்கிறது ஸ்டாண்ட் அலோனா இருக்கு. ஸோ அந்த விதத்துல அதை நம்ம பார்க்கணும். இது ஒரு லேர்னிங். நம்ம stand alone profit, consolidated profit ரெண்டை ரிப்போர்ட் பண்றாங்க, அதை நம்ம கவனிச்சுக்கணும். ரெண்டாவது, வங்கித்துறை எவால்வேட் பண்ணையில ரெண்டு மூணு பேராமீட்டர்ஸ் பார்ப்போம். ஒன்னு, நான் பெர்ஃபார்மிங் அசெட் குறைஞ்சிருக்கா கூடியிருக்கா. அதுல கிராஸ்ன்னு சொல்றது ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது, நெட்டுங்கிறது நிகர அளவுல பார்க்கும் பொழுது, அதுல சரியானதெல்லாம் கழித்துட்டு பார்க்கும் பொழுது அது ஒரு பக்கம். அது பாத்தீங்கன்னா ஐசிஐசிஐ வங்கிக்கு வந்து மிக்சடா இருக்கு. கிராஸ் நான் பெர்ஃபார்மிங் அசெட்டுங்கிறது வந்து குறைஞ்சிருக்கு. இதுக்கு முன்பு இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு கோடியா இருந்தது, இப்ப இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஆறு கோடி. ஸோ குறைஞ்சிருக்கு. அதே நிகர லெவல் நெட் லெவல்ல பார்க்கும் பொழுது முன்பு ஐயாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி எட்டு கோடியா இருந்தது, இப்ப ஐயாயிரத்தி ஐநூத்தி எண்பது கோடி. ஒரு சின்ன மாற்றம் தான், இது பெரிய விஷயம் இல்லை. பட் பாசிட்டிவான விஷயம் எங்க இந்த பதினெட்டு பர்சன்ட் க்ரோத் வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் அப்படின்னு சொல்லுவோம். வங்கிகளுடைய நிகர வட்டி வருவாய், அவங்க கடன் வாங்கியதற்கும் கடன் கொடுத்ததற்கும் இடையில் உள்ள அந்த மார்ஜினுக்கு பேரு நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின். அதுல வரக்கூடிய வருவாய்க்கு பேரு நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம். இந்த நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து கணிசமாக அதிகரிச்சிருக்கு. அதனாலதான் அவங்க வந்து இப்ப பாத்தீங்கன்னா அந்த காலாண்டுல வந்து இருபத்தி ஓராயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி மூணு கோடி ரூபாய் நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் பதினோரு பர்சன்ட் அதிகரிச்சு இருபத்தி ஓராயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி மூணு கோடி ரூபாய். நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வந்து நிம்னு சொல்லுவோம் நாலு புள்ளி நாலு ஒன்னு பர்சன்ட். இதற்கு முந்தைய காலாண்டு பாத்தீங்கன்னா கியூ த்ரீ பார்த்தா நாலே கால் percent, four point two five, இப்ப நாலு புள்ளி நாலு ஒன்னு. அப்ப அவங்களுடைய மார்ஜின் கூடியிருக்கு, அதனால நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கமும் கூடியிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இது வந்து நம்ம இந்த நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம்ங்கிறது நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின், என்பிஐ, இது மூன்று விஷயங்களையும் நம்ம வங்கிகளை எவாலுவேட் பண்ணையில தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இதுக்குள்ள ஒரு சில விஷயங்கள் நம்ம சுவாரஸ்யமான விஷயத்தை நம்ம வந்து HDFC வங்கிக்கு போகையில பார்க்கலாம். HDFC வங்கியை பொறுத்த வரைக்கும் வந்து அதனுடைய நாலாம் காலாண்டு முடிவுகள்ல ஏழு பர்சன்ட் வந்து அவங்களுடைய நிகர லாபம் அதிகரிச்சிருக்கு. இருபத்தி ரெண்டு ரூபா ஒரு ஷேருக்கு டிவிடன் கொடுக்குறாங்க. ICICI வங்கி பதினோரு ரூபா டிவிடன் கொடுக்குறாங்க. இவங்க வந்து இருபத்தி ரெண்டு ரூபா டிவிடன் கொடுப்பதாக சொல்லியிருக்காங்க. ஏழு பர்சன்ட் வந்து இவங்களுடைய நிகர லாபம் வந்து அதிகரிச்சிருக்கு இந்த காலாண்டுல. ஸ்டாண்ட் அலோனா பார்த்தால் பதினேழாயிரத்தி அறுநூத்தி பதினாறு கோடி. ஓகே, இதுக்கு காரணம் வந்து அவங்களுடைய நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் பத்து பர்சன்ட்டுக்கு மேல அதிகரிச்சு முப்பத்தி ரெண்டாயிரம் கோடியை தாண்டி இருக்கிறது நிகர வட்டி வருவாய். ஸோ இதுல வந்து நம்ம என்ன பார்க்கணும் வித்தியாசமானது அப்படின்னு பார்த்தோம்னா, நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் அப்படிங்கிறது மூன்று புள்ளி ஐந்து நாலு சதவீதம் எதன் மீது அப்படின்னு பார்த்தா அந்த வங்கியினுடைய ஒட்டு மொத்தமான சொத்தின் மீது வரக்கூடிய வருமானம்னு பார்த்தா அது பார்த்தோம்னா அந்த எவ்வளவு இருக்கோ அதுல மீது பார்த்தா மூன்று புள்ளி ஐந்து நாலு சதவீதம். ஆனால் அந்த சொத்துல எல்லாமே வட்டி வருவாய் வரக்கூடியதா இருக்காது, சிலது டெட் இன்வெஸ்ட்மெண்டா இருக்கும். ஸோ அதை அந்த வட்டி வருவாய் வரக்கூடிய அந்த வருமானத்தின் மீது அந்த முதலீட்டின் மீது மட்டும் பார்த்தா மூன்று புள்ளி ஏழு மூன்று சதவீதம். ஸோ ஒட்டுமொத்தமா பார்த்தா மூன்றரை சதவீதத்துக்கு மேல இருந்தா மூணு மூணு புள்ளி ஐந்து நாலு இருந்தால் கூட வட்டி வருவாய் வருவதன் மீது பார்த்தா மூன்று புள்ளி ஏழு மூன்று. இது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு ஒரு விஷயம் பார்க்கணும். இதுல வந்து அடுத்த கட்டம், இதுல ஒரு எழுநூறு கோடி ரூபாய் இன்ட்ரெஸ்ட் எதுல இருந்து வந்திருக்குன்னா இன்கம் டாக்ஸ் கட்டிட்டு அதை வந்து சாரி ஆமா இன்கம் டாக்ஸ் கட்டிட்டு அது ரீஃபண்ட் ஆயிருக்கு. அந்த ரீஃபண்டுக்கு இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் வட்டி கொடுக்கும். அதன் மூலமாக ஒரு எழுநூறு கோடி வந்திருக்கு. அப்ப அது வந்து ரெகுலரான இன்கம் கிடையாது இல்லையா நமக்கு. இந்த ஆண்டு அப்கோர்ஸ் பல முறை பல நிறுவனங்களுக்கு இது ரெகுலரான இன்கம் மாறிடுச்சு. நம்ம அதை நம்ம கணக்குல ஆனா அப்படி எடுத்துக்க முடியாது. ஸோ அந்த எழுநூறு கோடிங்கிறது ரெகுலரான இன்கம் இல்லைங்கிறதுனால அதை கழிச்சிட்டு நம்ம மீத உள்ள இன்கம் இன்ட்ரெஸ்ட் இன்கம் மட்டும் எடுத்துக்கிட்டு பார்த்தோம்னா இந்த நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின்ங்கிறது மூன்று புள்ளி நாலு ஆறு சதவீதமா குறையுது டோட்டல் அசெட்ல. இதை எடுத்து சேர்த்து பார்த்தோம்னா மூணு புள்ளி ஐந்து நாலு, கழிச்சிட்டு பார்த்தா மூணு புள்ளி நாலு ஆறு. இதைத்தான் பார்க்கணும். ஏன்னா நம்ம ஒவ்வொரு வருஷமும் அட்வான்ஸா நிறைய டாக்ஸை கட்டி ரீஃபண்ட் வாங்கி அதெல்லாம் பண்ணிட்டு இருக்க போறது இல்லை, பண்ணுவோம் பண்ண மாட்டோம் தெரியாது. ஸோ நம்ம முதலீட்டுக்கு எவ்வளவு வருமானம் மூணு புள்ளி ஐந்து நாலு கிடையாது, மூணு புள்ளி நாலு ஆறு தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வந்து இன்ட்ரெஸ்ட் ஏர்னிங் மீது மூணு புள்ளி ஆறு அஞ்சு, மூணு புள்ளி ஏழு மூணு கிடையாது. ஸோ இதெல்லாம் நம்ம நுவான்சஸ் உள்ள போக போக புரிஞ்சுக்குவோம், நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணுங்கிறதுக்கு சொல்ல வரேன், வேற ஒண்ணும் இல்லை. எஸ் வங்கியை பொறுத்தவரை அவங்களுடைய நிகர லாபம் அறுபத்தி மூன்று புள்ளி மூன்று சதவீதம் அதிகரித்து எழுநூத்தி முப்பத்தி எட்டு கோடி ஸ்டாண்ட் அலோன் Profit வந்து வந்திருக்குது. கொஞ்சம் ப்ரொவிஷனிங் வந்து அவங்களுக்கு குறைஞ்சிருக்கு, அதாவது வராக்கடன் அது மாதிரியான ப்ரொவிஷனிங் வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமாக மூன்று வங்கிகளுடைய ரிசல்ட்ஸுமே ஓரளவு பாசிட்டிவான ரிசல்ட்ஸா இருக்கிறதுனால சந்தை அதற்கான ஒரு விலையை கொடுக்க தயாரா இருந்தது தான்.
Super sir. அந்த ரிசல்ட்டை பத்தி மட்டும் சொல்லாம எப்படி ரிசல்ட் நீங்க பார்க்கணுங்கிறத சொன்னது ரொம்ப ஹைலைட்டா இருந்ததுங்க சார். நிச்சயம் நாங்கள் வந்து கத்துக்கிறோம் அதை உங்ககிட்ட இருந்து.
நிச்சயமா.
சார் திருப்பி இந்த கோல்டுக்கு வருவோம் சார். கோல்டு தொடர்ந்து அதிகமாயிட்டே வருது இல்லை சார். நீங்க இந்த வருஷத்துல முடிவுல வரும்னு நினைச்ச அமௌண்ட் இப்பயே வந்துருச்சு நீங்க சொன்னீங்க இந்த ப்ரைஸு.
ஆமா ம்.
அப்ப இந்த வருஷம் முடிவுல இன்னும் எத்தனை பர்சன்ட் சார் இன்க்ரீஸ் ஆகும்?
இல்ல, இது யாராலையும் கணிக்க முடியாது. அதனாலதான் நம்ம எப்போதும் என்ன சொல்றோம்னா, தங்கத்தை பொறுத்தவரை மூன்று விதமான ஆட்கள் இருக்கும் நம்ம முதலீட்டாளர்கள்ல. தங்கத்துல முதலீடு இனிமேதான் செய்யணும், எதுவுமே கையில இல்லைன்னு சொல்ற ஒரு ஆளு, கொஞ்சம் முதலீடு செஞ்சிருக்கோம் இன்னும் கூட முதலீடு செய்யலாமான்னு காத்திருக்க ஆளு. மூன்றாவது நம்ம நிறைய முதலீடு செய்துட்டோம், இதுக்கு மேல வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற ஆளு. நம்ம அந்த மூன்றாவது ஆளுக்கு தான் நம்ம என்ன சொல்றோம்னா, உன்னுடைய முதலீடு கணிசமா அதிகரிச்சிருக்கிறதுனால விலை எப்போதெல்லாம் ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு அதிகரிக்கிறதோ, ஐந்துல இருந்து பத்து சதவீதம் அதிகரிக்கும் அதிகரிக்கும் பொழுது அந்த எவ்வளவு அதிகரிச்சிருக்கோ அதற்கான அளவுக்கு தங்கத்தில் லாபத்தை பதிவு செய்து கொஞ்சம் பணத்தை அப்பப்ப எடுத்துக்கிறது நல்லது. அது பங்குச்சந்தைக்கும் நம்ம சொல்றோம், தங்கத்துக்கும் சொல்றோம். இந்த பணத்தை இன்னைக்கு வந்து பங்குகள் வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது இல்லையா? உதாரணமாக போன வருஷம் வந்து வெளியான தொண்ணூத்தி ஏழு ஐபிஓ, மெயின் போர்டு ஐபிஓன்னு சொல்லுவோம், புதிய பங்கு வெளியீடுகளில் எழுபது பெர்சன்ட் வந்து இன்னைக்கு வந்து வெளியிடப்பட்ட விலையை விட குறைவாக வணிகம் நடந்துகிட்டு இருக்கு.
ஓ, எழுபது பர்சன்ட். Okay sir.
ஆமா, அதுல குறைஞ்சபட்சம் ஒரு ஐந்துல இருந்து பத்து சதவீதம் நல்ல நிறுவனங்கள் நிச்சயம் இருக்கு. சோ அது மாதிரியான நிறுவனங்கள்ல முதலீடு செய்வதற்கு நல்ல நேரம் இது. அதற்கு பணம் எங்கிருந்து வரும்? இந்த மாதிரியான இதுல இருந்து வரும். சோ அப்ப தங்கத்துல உபரியாக முதலீடு செய்திருப்பவர்கள் as a part of asset அலோகேஷன்ல அவர் பத்து பர்சன்ட் போட்டிருந்தாருன்னா இன்னைக்கு அது பதினஞ்சோ இருபது பர்சன்ட். ஏன்னா கடந்த நான்கு ஆண்டுகளில் தங்கத்தின் விலை இரண்டு மடங்கு ஆயிருக்குன்னு ஒரு தரவு சொல்கிறது. இரண்டு மடங்குன்னா வந்து எல்லாரும் இருபத்தஞ்சு பர்சன்ட் நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. நீங்க கூலி சேதாரம் கழித்து பிசிக்கல் கோல்டோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது சிஏஜிஆர்னு சொல்லுவோம், காம்பவுண்டட் ஆனுவல் குரோத் ரேட். அந்த அடிப்படையில பார்த்தா பதினெட்டுல இருந்து இருபது சதவீதம் ஆதாயம் இருக்கும். அதுவே நல்ல ஆதாயம். அந்த ஆதாயத்தில் ஒரு பகுதியை எடுத்து இந்த மாதிரி விலை குறைந்திருக்கக்கூடிய பங்குகள்ல போடுறதுக்கான ஒரு காலகட்டம்ங்கிறத தான் நான் இந்த ஆண்டு துவக்கத்துல சொன்னேன். எப்படி சென்ற ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு தங்கம் வாங்குவதற்கான ஆண்டு, சென்ற சென்ற ஆண்டு பங்குகளை விற்பதற்கான ஆண்டு, இந்த ஆண்டு தங்கத்தை விற்று ஒரு பகுதியில் பங்கு பங்குகளை வாங்குவதற்கான ஆண்டு. அப்படின்னா எல்லாரும் நினைக்கிறாங்க எல்லா தங்கத்தையும் வித்துரு, அப்படி கிடையாது. இப்ப ரெண்டாவது தங்கம் பாதி வச்சு பாதி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் ரொம்ப குழப்பம். பட் தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கையில இல்லாதவர்கள் தொடர்ந்து எஸ்ஐபி முறையில விலையை பார்க்காதீங்க. தொடர்ந்து மாதா மாதமோ வார வாரமோ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை நீங்க தொடர்ந்து அந்த ஃபைவ் பர்சன்ட் டு டென் பர்சன்ட் உங்க போர்ட்போலியோல வர்ற வரைக்கும் வாங்கிட்டு இருக்காங்கிறதா நம்முடைய ஆலோசனையா இருக்கும். இப்போ உங்க கேள்விக்கு வர்றேன், எவ்வளவு ஏறும் யாருக்குமே தெரியாது. அதனாலதான் வந்து இதை, ஏன்னா இந்த மாதிரியான ஒரு சூழல்ங்கிறது சமீப காலத்துல நம்ம பார்க்கல. இவ்வளவு விரைவாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் டாலர் கிட்ட இருந்தது சென்ற ஆண்டு துவக்கத்துல. அங்கிருந்து இன்னைக்கு மூவாயிரத்தி முந்நூறு டாலர் அப்படிங்கிறது எங்க ஒரு ஐம்பது அறுபது ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு இந்த ஒன்றரை ஆண்டு காலகட்டத்துல தங்கம். இந்த மாதிரியான நான் டாலர்ல சொல்றேன், இங்க ருப்பியில வந்து நிறைய சிக்கல்கள் இருக்கு, டியூட்டி இருக்குது, டாலருக்குடைய ரூபாய் மாற்று விகிதம் இருக்கு, அந்த குழப்பங்கள்லாம் இருக்கு. நான் வந்து இன்டர்நேஷனல் சர்வதேச சந்தையில ரெண்டாயிரம் டாலரை ஒட்டி இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கடைசியில். இருபத்தி நாலு முடிந்து இப்ப இருபத்தி ஐந்தினுடைய முதல் மூன்று நான்கு மாதங்கள் முடிய முடிய போற காலகட்டத்துல மூவாயிரத்தி நானூறு கிட்ட வந்திருக்கு. அப்படின்னா more than fifty percent increase. So இது வந்து யாராலும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாத ஒரு விஷயம். இதற்கு முக்கியமான காரணம், இதை உருவாக்கி இதற்கான காரணகர்த்தா ட்ரம்ப், அமெரிக்கா. ஒரு நிச்சயமற்ற தன்மை. ஏற்கனவே ஏற துடித்துக் கொண்டிருந்த தங்கம் ரொம்ப நாட்களாக கன்சாலிடேட் ஆகி சைட்வேஸ் மூவ்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணுல இருந்த தங்கத்தினுடைய விலையை இவ்வளவு தூரத்துக்கு கொண்டு, ஏன்னா டாலர் டாலருடைய மதிப்பு குறைந்தது. நீங்க நூத்தி பத்து டாலர் இருந்தது டாலர் இண்டெக்ஸ், நம்ம பேசியிருக்கோம் ஒரு சில மாதங்க வாரங்களுக்கு முன்பு அல்லது வரும்.
ம். ஆமாங்க சார்.
நூத்தி பத்துல இருந்து இப்ப தொண்ணூத்தி எட்டு வந்திருக்குன்னா டாலருடைய மதிப்பு குறைஞ்சிருக்கு. அப்ப நேச்சுரலா அதனாலேயே நீங்க பத்து பன்னெண்டு பர்சன்ட் அதிகமான விலை கொடுத்து தானே நீங்க தங்கத்தை வாங்கணும். டாலருடைய மதிப்பு பன்னெண்டு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு, பத்து பர்சன்ட் குறைஞ்சிருக்குன்னா அப்ப அதனாலேயே தங்கத்தினுடைய மதிப்பு பத்து பர்சன்ட் கூடும். இது ஒரு பக்கம்.
ம்.
தங்கத்திற்கான எதிர்காலத்துல ஸ்பெகுலேட்டிவா வாங்குறவங்களும் அதிகமா இருப்பாங்க, நாடுகள் வாங்குறதையும் நம்ம பார்த்திருக்கோம். சோ இப்படி பல விஷயங்கள் காரணமாக தங்கத்தினுடைய விலை தொடர்ந்து ஏறிக்கிட்டு இருக்கு. இதை ப்ரெடிக்ட் பண்றதை விட ஒண்ணு, நம்ம கையில இல்லாதவங்க சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ல தங்கத்தை வாங்கணும். கையில ஏற்கனவே நிறைய வச்சிருக்கவங்க பீரியாடிக்கலா அதுல ஒரு ஒரு பகுதியை, சிறு பகுதியை Profit புக் பண்ணி பண்ணி வெளியே எடுத்துக்கிட்டு இருக்கிறது நல்லது. ஸோ இது ரெண்டு தான் ஸ்ட்ராட்டஜி நம்ம இருக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். எப்படி சார் ஒருத்தருக்கு வாங்கணுங்கிறீங்க, ஒருத்தருக்கு விற்கணுங்கிறீங்க? இங்கதான் முக்கியமான கேள்வி.
ம். ம்.
ஏன்னா தங்கத்துல அசட்டை ப்ரெடிக்ட் பண்ண முடியாதுங்கிறதுனால ஓவர் இன்வெஸ்ட்மெண்டா போயிடக்கூடாது. போனால் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கு மூன்று ஆண்டுகள் தங்கத்தினுடைய விலை ஏறலாம். ஆன் the contrary முப்பது பர்சன்ட் இறங்குனதையும் பார்த்தோம்.
ம்.
அதே மாதிரிதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ரெண்டு அந்த காலகட்டத்திலையும் தங்கத்தினுடைய விலை இறங்குனதை பார்த்தோம். அது மாதிரி இறங்குனா என்ன பண்ணுவீங்க? உங்க கையில இல்லாதவர்கள் வாங்கலாம். ஏற்கனவே இருக்கவங்க நீங்க என்ன பண்ணணும், கொஞ்சம் அப்பப்ப Profit புக் பண்ணிக்கிறது நல்லது. பங்கு சந்தைக்கும் தான் நான் முதல்ல சொன்ன மாதிரி சொன்னேன், தங்கத்துக்கும் அதான் சொல்லுவேன். ஸோ இது ஆளை பொறுத்து, அவங்களுடைய ரிஸ்க் அப்பிடைட்டை பொறுத்து இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும். நீங்க முதலீட்டு ஆலோசகர்களை கேட்டு இதற்கான முடிவு நீங்க.
சார் ரொம்ப நன்றி சார். மார்க்கெட்ல ஆரம்பிச்சு தங்கத்தோட வந்து முடிக்கிறீங்க. Thank you sir.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.